பாருங்கம்மா, எல்லாம் நான் அந்த பக்கம் போய் ஆளுங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு வர்றதுக்குள்ள நீங்க எல்லா வேலையும் செஞ்சு வைக்கணும் பாத்துக்குங்க. இல்லைன்னா இன்னைக்கு எல்லாரும் நல்ல மாட்டு மாட்டிடுவீங்க சொல்லிவிட்டேன். டெய்லிக்கும் வர்றது, தூங்குறது, சாப்பிட்றது, ஆடு மேய்க்கிறது, காய் பறிக்கிறது, இதெல்லாம் வேலை அது. இன்னைக்கு தானே இருக்கு. ஒழுங்கா அவங்கவுங்க வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு செஞ்சா நல்லது. இல்லைன்னா உங்க சம்பள பணமெல்லாம் கட்டு பண்ணிருப்பாங்க பார்த்துக்குங்க. எப்ப பாரு கூட்டணி போட்டுக்கிட்டு கூட்டு கூட்டா உக்காந்துக்கிட்டு பாரு நிக்கிறாங்களே ரெண்டு வயசான பொம்பளை, எப்ப பாரு வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் பார்க்கும்போதெல்லாம் அவங்களெல்லாம் வயசு என்ன, அவங்கெல்லாம் எப்படி நல்ல வேலை செய்யறாங்க. நீங்க எல்லாம் எல்லாம் இது நடுத்தரத்துல இருந்துகிட்டு நீங்கெல்லாம் தான் பண்ற பாடு இருக்கே, கொஞ்சம் நஞ்ச பாடே இல்லை. உங்களால எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. என்னதான் பண்றதுனே தெரியல. நான் வேற வெளியில கிளம்பணும் இன்னைக்கு. இப்படி பண்றீங்களே, நான் என்னதான் பண்றது?
ஆமாம், காதலன் எங்கேயாவது வர சொல்லியிருப்பான். இவ வெளில போகிறதுக்கு நம்ம இவளுக்கு பலிகடா. மூஞ்சி மோசர கட்டையும் பாரு அக்கா. இவ கொடுக்குற சம்பளமும் வாணாம், இவ பேசுகிற பேச்சும் வாணாம். பார்த்துக்க, மண்டையை திறந்து விட்டு போயிடுவோமா? என்னக்கா இது ஓவரா சீனை போட்டுக்கிட்டு திரியிறாளா? ஊர் உலகத்தில் இல்லாத சட்டையை மாட்டிக்கிட்டு நமக்கு ஆர்டர் போட்டுக்கிட்டு இதில் நல்லா இல்லை பார்த்துக்க சொல்லிவிட்டேன். என்னமோ கூப்பிட்டேன்னு நான் வந்த வேலைக்கு இது என்னவோ 300 ரூபா காசு கொடுக்குறாங்களோ, அதுக்கு இவளுக்கு என்ன அடிமையாவா நம்ம இருக்கிறோம்? எல்லாரையும் விட்டு போடுறான். அங்கே பாரு, மொத வயலில் எத்தனை பேர் படுத்து தூங்குறது, கீரை பறிக்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு தானே வந்திருக்கிறோம். எப்போ பாரு நம்மளே பேசுறது பைத்தியக்காரி. இதெல்லாம் நல்லா இல்லைக்கா, இதெல்லாம் நல்லாவே இல்லை சொல்லிவிட்டான். எப்போ பாரு பைத்தியம் மாட்டான். சரி வா, நீ வந்து உக்காரு, நம்ம ஒரு மூலையில் உட்காந்து ஃபஸ்ட்டு சோத்தை திம்போம். எனக்கு பசி உயிரை போகுது தெரியுமா? எத்தனை தான் சமைச்சாலும் எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குதுக்கா. நீ சமைக்கிற சாப்பாடு மாரி வருமா சொல்லு பார்ப்போம். நாக்கை நீ எப்போ சோத்து மூட்டையை தூக்கி தலையில் வச்சு அதுலேருந்து எனக்கு நாக்கில் தண்ணி தண்ணியாக ஊற்றுது சாப்பிட்றதுக்கு, எப்போ சாப்பிட்லான்னு.
இங்கே என்ன நடக்குது? வெகாரி கொண்ட மாடு மாரி சோறு சோறுன்னு அலையிறாவா இவ. சரி வா, எனக்கும் தான் பசி எடுக்குது. ஒரு பக்கம் உக்காந்து நல்லா திம்போம். ஐயோ அக்கா, பின்னாடி உன் மாமியா நிற்கிதுக்கா, பெரிய மாமியா. இதுக்கு பக்கத்தில் நம்ம மூணு பேரும் உட்காந்து தின்னோம்னா இப்படி தான் நம்ம மருமக எடுத்து கொண்டு போய் அழிக்கிறா பாரு ஊருக்கார ஊராளுக்கு அப்படின்னு சொல்லி திட்ட மாட்டாங்கடி ஏச்சி சொல்லி. என்னக்கா பயமாக இருக்கேக்கா? ஏக்கா நீங்கள் என்னக்கா பயப்படாத நிற்கிறிய? ஏக்கா என்னதான் சொல்கிறது? ஏக்கா வேறு இடமா போய் பார்த்து உக்காருவோமா? பசி உசுர போகுது அக்கா எனக்கும். என்ன பண்ணுறது? இந்த பயலுகளை வச்சுக்கிட்டு ஒருத்தவன் சூடு போக மாட்றான்னா அடமாட்டுறான், அடம் பிடிக்கிறான். ஒருத்தவன் வேலைக்கு போக மாட்டான்னு அடம் பிடிக்கிறான். இன்னொரு ரெண்டு பேரையும் தூக்கி ஆட்டோவில் போட்டு உட்கார வச்சு அவன் அவன் இடத்துல கொண்டு போய் விட்டுட்டு வர்றதுக்கு எங்கே சோறாக்க முடியுது எனக்கு? காலையில் எந்திரிச்சா இந்த பயலுகளை கிளப்பி இவனுக்கு எப்படியாவது கொண்டு போய் தள்ளி விட்டுட்டு வர்றதுக்கு தானே நேரம் கரெக்டாக இருக்குது எனக்கு.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கிறீங்க. என்னத்தை பேசுறது? அவளும் ஜோறு ஜோறு தான் பறக்கிறா, நீயும் ஜோறு ஜோறு தான் பறக்கிற. இதில் வேற அவளை வந்து நீ குத்தம் சொல்கிற. தா பாரு, நாகமாத்த நிற்கிது பாரு, அந்த பக்கம் போய் உக்காந்து சாப்பிடுவோம். அப்புறம் என்ன பண்ணுறது? இது இந்த பக்கம் உட்காந்தாக்கா இது கண்ணில் மாட்டுறது. நேராக பாரு, அங்கே மொட்டை சின்னுக்கிட்டு என்னமோ என்ன வேகத்தில் என்ன வெறியில் கதை பேசிக்கிட்டு இருக்கு. யார் இன்னைக்கு மாட்டினாங்கன்னு தெரியல அந்த பொம்பளை கிட்ட. நம்ம இப்படி பின்னாடியே உட்காந்து தின்னுபிட்டு போவோம் டி. இந்த பொம்பளை பேசிவிட்டு 1000 பேசினாலும் நோட்டில் நம்ம பேரை எழுதிக்கிட்டால அது வரைக்கும் போதும். எழுதிக்கிட்டாலே தான் பணம் காசு கொடுத்துறாங்களா, அப்புறம் என்னட்டி பயம்? என்ன போய் வந்து பாப்பான்னுச்சு. ஃபஸ்ட்டு அங்கே போய் அது ஃபஸ்ட்டு போனை எடுக்காமல் இருந்தால் திரும்ப வரும். போனை எடுத்து வச்சுன்னு வச்சுக்க, முச்சு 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 முச்சுன்னு பேசிக்கிட்டே கிடக்கட்டி. இந்த மேடம் யார்கிட்ட தான் பேசுமோ? இந்த மாதிரி சட்டையை மாட்டிக்கிட்டு நான் வெளியில் போக இருந்தோம் வர இருந்தோம் என்னென்னமோ பேசுது. ஆனால் ஒன்றும் விளங்க மாட்டேங்குது. நமக்கு அது தேவையும் கிடையாது. வாங்க உட்காந்து சோற திம்போம். கொரட்டி நாகம்மா அங்கே வாங்க, வாங்கிட்ட ஒரு கதை விசாரிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தா நான் என்னட்டி போய் நின்றுக்கிட்டு கிடக்குறா குனிஞ்சு குனிஞ்சிக்கிட்டு. எல்லாம் இங்கே வேலை செய்ய வராளுவோ, அடுத்த வீட்டு கடையை பார்த்து புறம் படிச்சு விடுவோம். அடுத்த வீட்டு கடையை பார்த்து பேசிக்கிட்டு புறணி பேசிக்கிட்டானா நிற்கிறாளுவோ. என்னம்மா நானும் பார்த்து கொடுக்குறோம். வந்ததுலேருந்து கீழே குனிஞ்சு குனிஞ்சு ரொம்ப மும்பரமாக வேலை செய்கிறாமாவோ. ஏட்டியா இங்கே ஆரட்டி தேவையில்லாத வேலை செஞ்சு முதுகு வலி எடுத்துக்காத நான் சொல்லிவிட்டோம். நின்ன மணிக்கு 4 செடியை பிடுங்கி கடாச்சி விட்டு உக்காரு ஒரு வாரத்தில். இப்போ தான் என் மருமகளோட அம்மா கழுவி கழுவி ஊற்றிட்டு போகிறான் அந்த பொம்பளை. சட்டையை பாரு சட்டையை. என்னமோ ஊரில் இல்லாத சட்டை போட்டுக்கிட்டு வந்து நின்றுக்கிட்டு ஆம்பளை நிற்கிறாங்களோ போகிறாங்களோ வர்றாங்களோன்னு இல்லை, என் புருஷன் அங்கே நின்றுக்கிட்டு வெட்டிக்கிட்டு கிடக்குறாரு இந்த வயசில், தள்ளாத வயசில். எல்லா ஆம்பளையோட அந்த பக்கம் தான் நிற்கிறாங்க. இப்போ சட்டையும் முகரையும் பாரு, எம்மா ஆட்டம் வருது. யாருக்கா இருந்தாலும் கண்ணு அங்கே தானே போகுது. இப்போ உள்ள காலகட்டம் என்ன? எப்போ உள்ள காலகட்டமாக இருந்தாலும் கண்ணு அங்கே தானே போய் தொலையுது இந்த ஆம்பளை பயலுகளுக்கு. ஒரு சட்டையை மாட்டிக்கிட்டு வர மாட்டேங்கிறா. அந்த 100 நாள் காட்டில் வேலை சேர்த்துக்கிட்டு இவளுக்கு மேக்கப் வேண்டி கிடக்கு. அடையாக்கா நீ ஒரு ஆள். என்ன ஏதான் அவள் பாட்டுக்கிட்டு நிற்பா 24 மணி நேரம் அந்த போனை நோண்டிக்கிட்டு டையும் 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 டையுன்னு சட்டம் கட்டுக்கிட்டு இருக்கும் பாட்டுக்கு. அந்த போனை நோண்டிக்கிட்டு என் பக்கத்துலேயே தான் நிற்பா. நான் என்னத்தை தான் பண்ணுறது நீ சொல்லு பார்ப்போம். எல்லாரும் பார்த்தாக்கா அங்கங்கே பட்டு கிடக்குறாளுவோ, உக்காந்து கிடக்குறாளுவோ, குனிஞ்சு கிடக்குறாளுவோ. வீட்டில் ஆட்டை இட்டுண்டு கட்டி மேய விட்றாளுவோ. இங்கே ஆட்டை மேய வச்சே ஒரு ஆடு 5,000 20,000க்கு விற்கிறாளுவோ. என் வீட்லேயும் தான் ஆடு கிடக்கு மண்டை ஆட்டம். நான் ஓட்டிக்கிட்டு வரக்கூடாதா வர முடியாதா சொல்லு பார்ப்போம். எல்லாம் இந்த பொம்பளை வந்து என் கூடவே நின்று நின்று தாக்க அறக்குறாக்கா. நான் என்னத்தை சொல்லுவேனே எனக்கு தெரியவே இல்லை அக்கா. என்னமோ தலையெழுத்தாக இருக்குது. சரி அது கிடக்கட்டும். என்னமோ என்கிட்ட கதை விசாரிக்கணும். நீ எப்படி வா இந்த குனிஞ்சிக்கிட்டே நின்னதில் முதுகு வலிக்குது. எப்ப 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 ஐயோ வலி தாங்கலையே, நிமிர முடியலையம்மா.
ஆஹா அக்கா, என்ன ருசியாக செய்கிற நீ, உன் கைக்கு பட்டாலே நல்ல சூப்பராக இருக்குக்கா. இந்த சிக்கனுக்குள்ளே எப்படி தான் மசாலாலாம் இறங்கி இருக்குமோ தெரியல அக்கா. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. என்னமோ போ, என்னமோ எங்களுக்கு தெரியாத நீ மாயாஜாலம் மந்திரஜாலம் பண்ணி தான் சமைச்சு போடுறேன்னு நினைக்கிறோம். எங்களுக்கும் ஒரு நாள் கற்றுக் கொடுனா கற்றுக் கொடுக்க மாட்டுக்கிறிய. என்னத்தை சொல்கிறது? சரி ரைட்டு, சாப்பிடு. டீ ஏட்டி என்னடி எட்டியா இங்கே பாரு டீ சயா, என்ன உன் மூஞ்சியில் உம்மா கொலை வெறி நிற்கிது? என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கிற?
இல்லை டி, எனக்கு என்னன்னு தெரியல. காலையில் கொண்டு போய் என் புருஷனை விட்டு தள்ளிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா என்னமோ என் மனசுக்கு ஏதோ தப்பாக நடக்கக்கூடாது நடக்கிற மாதிரியே தெரியுது டி. அது என்னன்னே தெரியல. அதுக்கு தான் எனக்கு ஆத்திரமாகவே இருக்கிற மாதிரி இருக்குது டி. எரிச்சலாக இருக்குது. என்ன நடக்க போதோ தெரியல டி. எனக்கு இந்த மாதிரி நடந்ததுன்னா ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு மட்டும் தெரியும் டி. ஆனால் என்னதான் நடக்க போகுதுன்னு தெரியலையே. என்னவா இருக்கும்? எதுவும் நமக்கு தேவையில்லாத பிரச்சனை கச்சனை வரப்போகுதோ, இல்லை யாரும் சாவ போகிறாங்களா என்னன்னு தெரியலையே. மனசெல்லாம் கொமட்டுற மாரி இருக்குது, வாந்தி வர மாரியே இருக்குது. யாருக்கோ ஏதோ ஆவ போகுது போல இருக்கு. அப்படி ஆனால் மட்டும்தான் எனக்கு இப்படி தெரியும். ஏட்டியா ஏட்டி, உன் அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்க பார்த்துட்டு போனாங்களா? என்னமோ நாள் வைக்கிற கணக்கெல்லாம் இது சொல்லிவிட்டாங்க. என்னமோ கல்யாணம் வந்து தையில வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்களாம். என்னடி யா என்ன என்னதான் எதில் நிற்கிது? ஏன் எதுவும் தள்ளி கிள்ளி போட்டுவிட்டாங்களா? என்னடி ஆச்சு? ஏட்டிய இந்த ஊருக்கு அறிவுக்கிட்டெல்லாம் போய் நான் சொல்கிறிய? அவ்வளோெல்லாம் இந்த ஊரையே விட்டு விட்டு இல்லைன்னு வாழுவ. அவ்வளோ கட்டி போய் சொல்லி தொலைக்கிற. ஒரு ஒரு கதையும் ஏன் கிட்ட வந்து சொல்லுட்டி? ஏன் கிட்ட சொன்னால் நான் யாருக்கிட்ட சொல்ல போகிறோம்? ஒரு கூட பிறக்காத தங்கச்சி மாதிரி நீ. உன் வீட்டு கதை என் வீட்டு கதை மாதிரி என்ன நம்பி சொல்லாத. தெருவில் போகிற கிறுக்கி சிரிக்கியோ எல்லாத்துக்கும் சொல்லி அவளும் அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்க வந்ததை பெரிய பெரிய தப்பு தண்டா மாரி ஊரே பேசி சிரிக்கிடுவலாமே. என்னடி அப்படி சிரிக்கிறதுக்கு என்னடி இருக்குது வேலை? இட்டி உன் வாயை வச்சுக்கிட்டு நீ சும்மா எவ கட்டி போகிற வர்றவங்கிட்ட எல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு சொன்னியா? என்ன கன்றாவின்னு தெரியலை. என்ன நடக்குது? இப்போ மவ எங்கெல்லாம் போனா என்ன ஆள் அட்ரஸே இல்லாத போட்டால? இல்லை நான் 100 நாள் வேலைக்கு பேயை அடித்து நம்ம பேய் கணக்கில் பேயை அடித்து போட்டுட்டு விளையாடுவாள். இந்த வேலைக்கு எங்கே போனாவோ? என்னட்ட சொல்கிறது? நானும் எல்லாம் அப்படித்தான் இருக்கிற ஆளுவோ இந்த ஊர் உலகத்தில். நல்லா பேசுகிற ஆளுவோ, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்ற ஆளுவோ, பின்னாடி ஏன் சொல்ல போகிறேன்ற ஆளுவோ, திருட்டுப்புன்னு பார்த்தாக்கா என் வீட்டு கதை நடக்குது ஊர் ஃபுல்லாக. என்னத்தக்கா சொல்கிறது? யாரை நம்பி நான் சொல்கிறது சொல்லு பார்ப்போம். ஒன்றும் சொல்கிறதுக்குள்ளே நீ வேலையை பாரு. எனக்கும் வேலை கிடக்கு. இந்த பொம்பளை வந்தால் 4 கோழி நல்லா நறுக்கிட்ட சம்பளம் கட்டுப்படுவா. எனக்கெல்லாம் தாங்கிக்க முடியாது. நீ போக்கா, நான் கிளம்புறோம். என்னம்மா நீ என்னைய கூப்பிட்டு வச்சுக்கிட்டு நான் ஈஸியாக கேட்டுவிட்டு நீயும் போய் சொல்லிவிட்டேன்னா நான் என்னத்தை யாரை நான் நினைக்கிறது, யாரை நம்புறது சொல்லு பார்ப்போம். என்னமோ எனக்குள்ள வயிற்றுச்சலுக்கு நான் என்னத்தை பண்ணி தொலைகிறதோ, இப்படி பண்ணிவிட்டாளோன்னு நான் நினச்சிக்கிட்டு கிடக்குறேன். இந்த மாப்பிள்ளை விட்ட ஆளுகளும் இப்படி பண்ணி விட்டாங்களோன்னு எனக்கு ஒரே வேதனையாக இருக்குது. நீ என்னமோ என்னை களை கேட்டுக்கிட்டு கிடக்குற. நான் ஒன்றும் சொல்கிறதுக்குள்ள எனக்கு பேச உடம்பு தெம்பு இல்லை. நீ விட ஆளை. இவ என்னடி இப்படி இருக்கிறாள்? நல்லவ யாரு கட்டவ யாருன்னு தெரியாத இவன் நம்மளே எப்படி பேசுகிறா? அங்கே ஆர்த்தி நாகம்மா, இனிமே என் முகத்தில் நீ முழிக்காத. என்னம்மா ஊருக்காரிய மாரி என்ன சேர்த்து விட்டிய நீனு அந்த லிஸ்ட்டில்? நான் என்னைக்கும் வீட்டை விட்டு எப்போவுமே வெளியில் வர்றது கிடையாது. என்னையும் மற்றவ கூட சேர்த்து விட்டுட்டா நீ இப்படி பேசுறிய கதை. ஃபஸ்ட்டு போய் இந்த ஆராயி இருக்கிறாளா, ஆராயி ஆராயி முனியாத்தா, அவள் ஒன்று ஒருத்தி இருக்கிறாளா மோனியம்மா, அவளுக்கெல்லாம் நீ போய் சொல்லாத இரு ஃபஸ்ட்டு. என்னம்மா ஏன் என்ன வந்து இதாக பேசுகிறாடி? எம்மா திமிரு பார்த்துக்கோ உனக்கு. நான் என்னமோ சரி, என்ன ஒரு குறையா இருந்தாலும் நம்ம சரி பண்ணி நிவர்த்தி பண்ணி கொடுக்கணும், ஒரு வயசு குட்டியோட கல்யாணம் ஆச்சு அப்படின்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு கிடந்தா, என்னதான் இருந்தாலும் அங்காளி பங்காளி ஆச்சுன்னு நான் நினச்சேன். என்னமோ என்னக்கிட்டே நீ பிட்டு போட்டு காட்டுறியா பிட்டு? ஏ சாமி, நீ ஆளை விடு, நீ எங்கிட்டே போய் அவள்கிட்டே சொல்லி, எனக்கு தேவையில்லாத வேலை. நெசமாலுதான் இந்த அக்கா கேக்குது போல இருக்கு. சொல்லுவான், அப்புறம் என்னத்த சொல்கிறது? இந்த அக்காளையும் நம்ம வெளியில் பார்க்கல. எல்லாருக்கிட்டையும் சொல்லி சொல்லி சொல்லிவிட்டு இந்த அக்கா கிட்ட சொல்லலைன்னா என்ன நினைக்கும்? சரி சொல்லுவோம். ஏக்கா திரும்புக்கா, சும்மா பேசி பார்த்தோம், நீங்கள் என்ன சொல்கிறேன்னு. அவளுக்கு நம்ம நெசமாலும் கோச்சிக்கிட்டு புட்டிய. ஐயா ஐயா பைத்தியமா நீ? ஏக்கா வாக்கா, என்ன என் வீட்டுக்காரே உன்கிட்ட சொல்லாத நான் யாருக்கிட்ட சொல்லுவேன்? எங்கள் அக்கா வெறி நீ பேசுகிற. சரிங்க வாங்க. ஏக்கா, இந்த குட்டியை பொண்ணு பார்க்க போனாங்களா? அந்த பொண்ணு பார்த்துட்டு போனானோ பாரு, அவனுங்கள்ட்ட போயிட்டு நம்ம ஊர் ஆள் யாரோ ஒருத்தவங்க போய் அவள் நல்லவளே இல்லை, அவள் பல வருஷமாக வயசுக்கு வந்ததுலேருந்து கல்யாணம் ஆகாமல் கிடக்குறா, முத்தி போயிட்டா, அவளுக்கெல்லாம் புள்ள பிறக்காது, அவளையா போய் பார்த்து கட்டி வைக்க போகிறீங்க உங்கள் மவனுக்கு? நாங்கள் வேற நல்ல இடத்துல பொண்ணு பார்த்து தரோம், இந்த பொண்ணு தேவையே கிடையாது, பாவம் நீங்கள் ஏன் ஏமாறுறீங்கன்னு போய் சொல்லி வச்சுட்டாங்க தெரியுமா? ஐயோ நான் என்னத்தை சொல்லுவேன்? என் மவகாரி ஆசையாக இருந்த எந்த பயலை கொண்டு வந்து காட்டினதுக்கும் அவளுக்கு சுத்தமாக பிடிக்கல தெரியுமா? இந்த பயலை தான் அவளுக்கு அவ்வளவு பிடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி சொல்லி புட்டாளுவல இந்த ஊர் உலகத்தில் சொல்லி. எவ போய் பத்த வச்சாலும் தெரியலையே, என்ன எதுக்கு சொன்னாலுவோ, யார் வாழ்க்கை கெடுக்க என் உயிரை எடுத்து கொட்டிக்க சொல்லி விட்டாளுவலன்னுட்டு நான் அன்னிலேருந்து எனக்கு ஒன்றும் மனசே பேதலிச்ச மாதிரி பிடிச்சி, எனக்காவது பேதலிச்ச மாதிரி தான் இருக்குது. நான் அவளுக்கு பைத்தியமே பிடிச்சி வீட்டில் சங்கிலி போட்டு கட்டி வச்சுக்கிறோம். எவ சொன்னான்னு விடுமா, நான் போய் அவளை மண்டையை உடச்சிட்டு வரேன் உடச்சிட்டு வரேன்னு கிடக்குறா தெரியுமா? வெளியே சொன்னால் வெக்க கேடு. ஐயோ என்னடி சொல்கிற? அட கடவுளை கடவுளை, யாருடி இந்த வேலையை பார்த்தது? நேராக கிளம்பி விட்டாளுவல. ஐயோ மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் சொல்லியிருக்கிற அலுவல அம்மா எடுபட்ட சிரிக்குவா. ஐயோ அப்படிப்பட்ட கொலகார படுபாவி ஊராரு எப்படி போய் ஊர் ஊரா போய் சொல்லிட்டு வந்துக்கிறாங்க பாரு. எங்கள் வீட்டு ஊர் எங்கள் ஊர் பொண்ணை எடுக்காதீங்க, அவள் சரியான முட்டுன கட்டணும். ஐயோ கடவுளை ஐயோ கடவுளை, இதை மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்களே, எப்படி இருக்கு பாரு. கேட்கறதுக்கு எனக்கு அவ்வளோ மனசு நொந்து போகுதே. நீ என்னடி என்னடி இப்படி சாதாரணமாக பேசுறியா? நீ என்ன பண்ண சொல்கிற? எவ்வளோ கூட்டத்தில் உள்ள உள்ளவெல்லாம் எங்கள் நம்ம கூடயே தான் இருக்கிற அழுவா. ஆனால் எவ சொன்னான்னு தெரியல. அதுலேருந்து நான் என்னைக்காவது யாருக்கிட்டாவது பேசி நீ பாத்தியா? நானாச்சு என் சம்மந்தியாச்சுன்னு நாங்கள் போய்விட்டோம் தெரியுமா? அந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு இந்த ஊர் ஆளு மக்க. எட்டி அக்கா நீ ஏ கேளு, என் அவளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்த்து ஒரு பேர பிள்ளைகளை எடுக்கிறதுக்கு எனக்கு ஆசை இருக்காது சொல்லு பாப்போம். இந்த மாதிரி பண்ணி விட்டாலும் அக்கா.
பாரு, நாளைக்கு அவ வீட்லேயும் ஒரு நல்லது கெட்டது நடக்கும். எப்படி நிற்க போகிறாளோ எப்படி தெவிக்க போகிறாளோன்னு பாரு. ஒன்று சொல்கிறதுக்குள்ள அம்மா மனசில் வேதனை. யாருக்கிட்டையும் கிட்ட சொல்லி கிள்ளிப்படாத அந்த மாதிரி மானக்கடுப்பட்டுட்டு உக்காந்து கிடக்குற அக்கா. அத்தியே, பின்னாடி பேசின கதையெல்லாம் கேட்டியாட்டி? என்னடி இம்மா பெரிய சம்பவம் நடந்திருக்குது, எவடி பார்த்த வேலையா இருக்கும்?
அதான் அக்கா இம்ம நேரம் பேசாம நான் ஒட்டு கட்டுக்கிட்டு உக்காந்துருக்குறான். ஐயா ஐயா, என்னடி இது களப்பாடு? பாவம் அவளுக்கும் அரிதரிதா ஒரு மாப்பிள்ளை பிக்ஸ் ஆகி அவன் வீட்டில் போய் சொல்லிட்டு வந்திருக்காளுவல. எப்படிப்பட்ட செக்காலத்தி யாருவோ இந்த ஊர் ஆளுவோ. பாவம் அந்த நாகம்மா அத்தை. ஐயோ கடவுளே, எங்கள் வீட்டு காது குத்திக்கு கூட வந்து சந்தோஷமாக மொய் போட்டுட்டு போச்சு தெரியுமா? எனக்கே வேதனையாக இருக்குக்கா. சீ, இது எவ பார்த்த வேலைன்னு கண்டுபிடிக்கணும் அக்கா.
ஆமாம், பின்ன கண்டுபிடிக்கிறதுல ஒரு பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துருக்குறாளுவல, இதெல்லாம் நல்லாவா இருக்கு? இருக்கட்டும் விடுங்க, வேலை முடிச்சிட்டு போகிற கொலையை நம்ம எப்படியாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இதுக்குள்ளே மீனை பிடிச்சி தான் நம்ம கண்டுபிடிக்கணும் அக்கா. ஆமாட்டி, பின்ன ஒரு பொண்ணு வாழ்க்கை சாவ சும்மா விடமாட்டி.
சரி சீக்கிரம் சாப்பிடுங்க, இந்த ஓவரசர் திரும்ப வர்ற மாதிரி தெரியுது, வாங்க.